ஏலம் ரஹிமக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டுவானாக அப்படின்னு ஷேக் அவங்க நமக்காக துஆ பிரார்த்தனை அல்லாஹ்விடம் கேட்டு தான் சொல்ல வர்ற அந்த முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. அன்னஹு யஜிபு அலைனா தஅல்லுமு அர்பஇ மசாயில், நிச்சயமா நம் மீது கடமையாக இருக்கின்றது, வாஜிபாக இருக்கின்றது நான்கு விஷயங்களை கற்றுக்கொள்வது. அல் ஊலா, முதலாவது அல் இல்மு. அல் இல்முனா என்ன? வஹுவ மஅரிஃபத்துல்லாஹ் வ மஅரிஃபத்து நபீஹி வ மஅரிஃபத்து தீனில் இஸ்லாமி பில் அதில்லா. இந்த அல் இல்முன்னு இங்க ஷேக் அவங்க எதை இல்முன்னு குறிப்பிடுறாங்களோ அந்த மூன்று விஷயங்களை தான், மூன்று அடிப்படைகளா இந்த புத்தகம் முழுக்க விவரிக்கப்பட்டிருக்கு. அந்த மூன்று அடிப்படையை தான் அதுல முதல் அடிப்படை மஅரிஃபத்துல்லாஹ், அல்லாஹ்வை அறிதல். இரண்டாவது மஅரிஃபத்து நபீஹி, அவனுடைய நபியை அறிதல். மூன்றாவது மஅரிஃபத்து தீனில் இஸ்லாமி பில் அதில்லா, இஸ்லாமிய தீனை, மார்க்கத்தை அறிதல், ஆதாரங்களின் மீது அறிதல். ஆதாரம் இல்லாம அறிகிறது இல்லை, ஆதாரத்துடன் அறிதல். இப்போ ஒரு விஷயத்தை கவனிங்க, நாம இல்முனா என்ன, அறிதல்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுல முதல் நிலையில் இந்த விஷயங்களை அறியணும். அப்படின்னா என்ன? உறுதியாக, தெளிவாக, முழுமையாக, அதாவது ஷக் இல்லாம, வன் இல்லாம, வஹ்மி இல்லாம. ஷக்னா ரெண்டு கருத்துக்கும் சாத்தியங்களை தெரிஞ்சுக்கிற அந்த சந்தேகத்தோடையே அறிகிறது. நோ, அப்படி இல்லை, சந்தேகம் இல்லாம அறியணும். வன்னு இருக்கக்கூடாது, அனுமானம் இருக்கக்கூடாது. அப்படின்னா ஒரு கருத்து, அந்த கருத்துக்கு ஒரு பலவீனமான இன்னொரு கருத்து இருக்கிறத அறிகிறது. ஆனா அந்த பலவீனமான கருத்து அது தப்புங்கிறதே அறியாம அதுவும் ஒரு கருத்து தான் அப்படின்னு நினைச்சுக்கிறது, அதுவும் இருக்கக்கூடாது. வஹமும் இருக்கக்கூடாது. நம்ம அறியறோம், அந்த அறியிற விஷயத்துல பலமான இன்னொரு கருத்து அது பலம்தான் நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாது. பலவீனமா இருக்கலாம், அது வந்து சரியில்லாம இருக்கலாம். நம்ம உறுதியான ஒரு முடிவுக்கு வர்ற அளவுக்கு அந்த கருத்தின் பற்றிய ஆதாரத்தை அறிஞ்சிருக்கிறது. முட்டாள்தனம் இருக்கக்கூடாது. கொஞ்சோன்னு அறிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயங்கள் அது சம்பந்தமா தெரியாமல் இருக்கக்கூடாது. அல்லது உண்மைக்கு மாறா அல் ஜஹ்லுல் முரக்கபா இருக்கக்கூடாது, வடிகட்டி முட்டாள்தனம் இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன? சரியாக, தெளிவாக, உறுதியாக, சந்தேகம் இல்லாமல் அறிய வேண்டும்.
எப்படி? அல்லாஹ்வை பற்றி இல்மாக இருக்கட்டும், நபியை பற்றி இல்மாக இருக்கட்டும், இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றிய இல்மாக இருக்கட்டும், ஆதாரத்துடன் அறிய வேண்டும். அல் இல்மு எப்ப உண்மையான நவ்ரியா மாறும் அப்படின்னு கேட்டா, நவ்ரிங்கிற வகை சொன்னேனா இல்லையா? நவ்ரிங்கிற வகையில அறியறது தான் அல் இல்ம். தரூரிங்கிறது பொதுவான அறிவு தானே, அது உறுதியான அறிவு தான். அல்லாஹ் படைச்சவன் அப்படிங்கிறது தான். அதனால தான் இந்த எல்லாத்தையும் பார்க்கிறோம். அல்லாஹ் படைக்காட்டி இதெல்லாம் இருக்காதுங்கிறது பரூரி. ஆனா அதனால ஒருத்தருக்கு இல்மு இருக்குன்னு சொல்ல மாட்டோம் நாம. புரியுதா? அப்படி பார்த்தா இந்த உலகத்துல நாத்திகர்கள், அதாவது கடவுள் இல்லைன்னு மறுக்கக்கூடியவர்களை தவிர மற்றவர் எல்லாருமே கடவுள் உண்டு நம்பக்கூடிய மக்கள் தான். அவங்க எல்லாம் இல்மு உள்ளவர்கள் சொல்ல முடியாது. இல்முங்கிறது நவ்ரி, ஆதாரத்துடன் அறிவது. அதனால தான் ஷேக் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த நவ்ரிங்கிற அறிவோடு அறிய வேண்டும் இல்ம அப்படிங்கறனால தான் பில் அதில்லா அப்படிங்கிறாங்க. அதில்லா துன், அதில்லாங்கிறது தலீலுடைய பன்மை. தலீல், தலாயில் அதுவும் பன்மை தான். ஆதாரங்களின் மீது ஆதாரத்தை கொண்டு அறிவது. ஏன் அதை குறிப்பிட்டு சொல்றாங்கன்னா, நவ்ரி இருக்கணும், ஆராய்ச்சியும் ஆதாரமும் கொண்டு ஒரு விஷயத்தை உறுதியாக அறிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் ஷேக் இந்த இடத்துல அல் இல்ம் அப்படின்னு சொல்லும் போது அதற்கு விளக்கத்தை கொடுக்கும் போது அந்த விளக்கத்துக்குள்ள பில் அதில்லா, ஆதாரங்களுடன் அறிய வேண்டும்ங்கிறத ரொம்ப உறுதியா இங்க குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறாங்க. ஒருத்தர் ஆதாரங்கள் இல்லாம ஒரு விஷயத்தை அறிஞ்சுக்கிட்டு அதை வந்து நான் அல்லாஹ்வை அறிஞ்சிட்டேன், நபியை அறிஞ்சிட்டேன், இஸ்லாமிய மார்க்கத்தை அறிஞ்சிட்டேன்னு நினைச்சா அதெல்லாம் அறிவு இல்லை. அப்போ நாம் கற்றுக்கொள்கிற இல்ம் எப்படிப்பட்ட இல்மாக இருக்க வேண்டும் என்றால் அது ஆதாரங்களுடன் உள்ள இல்மாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஷேக் அவர்கள் இங்க குறிப்பிடுறாங்க.